தாசில்தார் தான் கேக்குறாப்ல, எம்புட்டு வருஷம்தான் மறுபடியும் மறுபடியும் நானே பதவியில இருக்கிறது. தைரியமா போடுங்க. இப்படியே இருந்தா என் பொண்டாட்டி கூட என்ன வில்லனா தான் பாப்பா. அந்த கவரை பிரிச்சு படிங்கப்பு. இந்த வருஷமும் நான் தானா?
ஐயா, இன்னொரு டெண்டர் வந்திருக்கு.
நீயா? என்ன தங்கம், பதவி ஆசை வந்துருச்சா?
ஆசையில் வரல, ஆத்திரத்தில் வந்திருக்கேன். அரசாங்கத்தை ஏமாத்துறேன், பொறுமையாக இருந்தேன். அரை வயிறு சோறு குழைக்கிற விவசாயிங்களோட வயிற்றுல அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. இனி விதைச்சவன் தான் வேலைய சொல்லுவான்.
போன் வச்சிருக்கியா தங்கம்?
இருக்கு,
சிக்னல் இருக்கா?
இருக்கும்.
சரி,
சொல்லு தம்பி,
அண்ணே, லைன்ல போன நம்ம முப்பது லாரியை காணுமா? என்னாச்சுன்னு தெரியல.
உங்ககிட்ட செல்போன் இருக்கா?
இருக்கு
சிக்னல் இருக்கா?
இருக்கு தங்கம்.
ம், சரி.
ஹலோ
நீங்கள் முப்பது லாரியை தூக்குனீங்க, நான் உங்கள் ஒத்த காரை தூக்குனேன். உள்ள பார்த்தவன் கேடு கட்ட புள்ள இருக்கான். எவ்வளோ தூக்குறோங்கிறது முக்கியம் இல்லை, எதை தூக்குறோங்கிறதா முக்கியம். என்ன நான் சொல்றத என்ன நான் சொல்றத
வணங்காமுடியை விட விநாயகம் அதிக தொகை கூறியதால் விநாயகம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் விநாயகத்திற்கு டெண்டர் விடப்படுகிறது.
விநாயகா, சுட்டு சாண புடிச்ச கத்தி மாதிரி கூரா இருக்கி, எந்த சாதிராணி?
நீ தேவர்னு நினச்சா நான் தேவன், நாடார்னு நினச்சா நாடா, தலித்னு நினச்சா தலித், வன்னியர் நினச்சா வன்னியன், கவுண்டர் நினச்சா கவுண்டன், ஐயர் நினச்சா ஐயன். நீ எந்த சாதி நினைக்கிறையோ அந்த சாதிடானா. ரத்தத்தில் சாதியை பார்க்காத, மொத்தத்தில் நான் உழைக்கிற சாதி.